Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை ஏசாயா 41:12 சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆஃபீஸில், இல்லை நம்ம பண்ணுற பிஸ்னஸஸில், இல்லை நம்ம வீட்டில், இல்லாட்டி நம்ம சொந்தக்காரங்களை சில டைம் நம்ம நினைக்கிறதுக்கு ஒத்து போகாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நம்மளை சத்ரு அவங்க யோசிப்பாங்க. சில டைம் அவங்க நமக்கு எதிராக செயல்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கர்த்தரோட வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுது இது நடக்கும்? இல்பொருளானா அவங்க மனுஷன் ஒன்றும் இல்லாமல் போயிட மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்க உனக்கு அகைன்ஸ்டாக என்ன நினைக்கிறாங்களோ, உங்களுக்கு எதிராக என்ன நினைக்கிறாங்களோ அது செயல்படாமல் போகும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போது நம்ம என்ன செஞ்சால் இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா மூணு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. எஸ்தர் ராஜாத்தி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வருகிறது, ஒரு ஆணை வருகிறது. இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்ற ஆணை வருகிறது. அப்பொழுது எஸ்தர் ராஜாத்தி மட்டும் இல்லாமல் யூதர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உபவாசித்து ஜெபித்தார்கள். அப்போ ஜெபம் பண்ணும்போது அவங்க காரியம் மாறுதலாயிற்று. நம்ம வாழ்க்கையில் ஜெபம் முக்கியங்க. அனுதினமும் ஜெபிப்போம், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ரெண்டாவது காரியம் என்னன்னா, இயேசுவானக்கிட்ட சோதனைக்காரன் பிசாசு வந்தான். அந்த சோதனைகளை ஜெயிக்க இயேசுவானவர் யூஸ் பண்ணது அவருடைய வார்த்தை, வேத வசனத்தை தான் பயன்படுத்தினார். நம்மளும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம இந்த யுத்தத்தில் நம்ம ஜெயிப்போம். மூன்றாவது காரியம், யோசபாத்து கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, துதி சேனையை உண்டாக்கு, இந்த யுத்த சேனைக்கு முன்னாடி அந்த துதி சேனை போட்டோம், அப்பொழுது நான் உனக்கு வெற்றி தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அதே போல பார்த்தீங்கன்னா அந்த துதி சேனை தொடங்கிய பொழுதே அவங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடித்து கொண்டார்கள். யோசபாத் இந்த யுத்தத்திலே ஜெயித்தான். இந்த மூன்று காரியங்கள் நீங்கள் பண்ணும்போது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அகைன்ஸ்டா வர எல்லா காரியங்களையும் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன்ப்பா. உங்க வாழ்க்கையில மற்றவங்க அகைன்ஸ்டா இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்க ஏதாச்சும் ஒரு காரியத்தை நீங்க வெற்றி பெறணும்னு நினைப்பீங்க, அது மறுபடி மறுபடி தோல்வியிலே முடியும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த மூணு காரியங்கள் நீ பண்ணு, கண்டிப்பா நீ ஜெயமாக மாறும் காரியம் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரு. இந்த மூன்று காரியத்தை நம்ம இந்த யுத்தத்தில் பயன்படுத்தும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கேன்ப்பா, நீ எதற்கு கவலைப்பட அவசியம் இல்லை. இந்த வசனம் சொல்லபடி உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள் என்ற வசனத்தின்படி கண்டிப்பா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாம் ஆண்டவர் தரைமட்டமாக்கி எல்லார் மத்தியிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.